Hi friends, welcome to Right Time IAS Academy. இப்போ நம்ம பார்க்க போகிறது 8th standard Tamil book back கொஷினுடைய 2 mark, 4 mark, 5 marks இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது 8th standard Tamil புக்கிலிருந்து அஞ்சாவது இயல் பார்க்க போகிறோம். கலை அழகியல் பண்பாடு. அதில் செயல் பகுதி பாருங்கள். திருக்கேதாரம். அடுத்தது செயல செகண்ட் லெசன் பாருங்கள், பாடறிந்து ஒழுகுதல். அடுத்தது உரைநடை. சுழல் இனிது, சுழல் இனிது, பாலினிது, யாழினிது, சுழலினிது, யாழினிது. அதில் உரைநடையில் பாருங்கள், நாட்டுப்புற கைவினை கலைகள். அடுத்த லெசன் பாருங்கள், தமிழர் இசைக்கருவிகள். அடுத்தது இலக்கணம், தொகைநிலை தொகாநிலை தொடர்கள். அடுத்தது திருக்குறள். இந்த அஞ்சாவது இயலுடைய 2 மார்க் பார்ப்போம். சுழல் இனிது யாழினிது அஞ்சாவது இயல். இதில் நம்ம பார்க்க போகிற ஃபஸ்ட் லெசன் திருக்கேதாரம். திருக்கேதாரம் இந்த லெசனுடைய 2 மார்க் பார்ப்போம். பேஜ் நம்பர் 95 எடுத்துக்கோங்க. குருவினா, சிறுவினா, சிந்தனை வினா இந்த மூணுமே இந்த வீடியோவில் பார்ப்போம். குருவினா ஃபர்ஸ்ட் கொஷின், தமிழ் இசையோடு இணைந்தது இசைக்கும் இசைக்கருவிகளாக சார்ந்தரர் கூறுவன யாவை? ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. தமிழ் இசையோடு இணைந்து இசைக்கும் இசைக்கருவிகளாக சார்ந்தர் கூறுவன புல்லாங்குழல், முழவு, புல்லாங்குழல், முழவு. இது ஃபர்ஸ்ட் கொஷினுக்கான ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து சிறுவினா பாருங்கள். கேதாரத்தை சந்திரர் எவ்வாறு வருணை செய்கிறார்? பேஜ் நம்பர் 74 எடுத்துக்கோங்க. சரி, 94 எடுத்துக்கோங்க. இந்த பேஜில் பாடலின் பொருள்ன்ற ஹெட்டிங் கீழே இருக்கிற பேரா பாருங்கள். அந்த பேரா ஃபுல்லாக நோட் பண்ணிக்கோங்க. பண்ணோடு சேர்ந்த இனிய தமிழ் பாடல்களை பாடும்போது அதற்கு ஏற்றவாறு அதிலிருந்து இத்தகைய சிறப்பு உடைய நகரம் திருக்கேதாரம் ஆகும். திருக்கேதாரம் ஆகும். இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது சிறுவினால ஃபர்ஸ்ட் கொஷினுக்கான ஆன்சர். அடுத்தது பாருங்கள், சிந்தனை வினா. விழாக்களின் போது இசைக்கருவிகளை இசைக்கும் வழக்கம் எவ்வாறு தோன்றியிருக்கும் என எழுதுக.
சிந்தனை வினாக்கான ஆன்சர் பார்ப்போம். சிந்தனை வினாக்கான ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இசைக்கு மயங்காத இதயம் எதுவும் இல்லை. இசை என்பது மொழிகள், மதங்கள். அதிலிருந்து நோட் பண்ணிக்கோங்க. இதிலிருந்து கடவுளின் கைகளில் இசைக்கருவியை வழங்கி இசையின் முக்கியத்துவத்தை முன்னோர்கள் வெளிப்படுத்தி இருக்கின்றனர். இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது வந்துட்டு சிந்தனை வினாக்கான ஆன்சர். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இதோட இந்த லெசனுடைய குருவினா, சிறுவினா, சிந்தனை வினா பார்த்து முடிச்சிட்டோம். நம்ம நெக்ஸ்ட் லெசன் பார்ப்போம். இப்போ நம்ம பார்க்க போகிறது செய்யுள்ள செகண்ட் லெசன், பாடறிந்து ஒழுகுதல். இந்த லெசனுடைய 2 மார்க் பார்ப்போம். பேஜ் நம்பர் 97 எடுத்துக்கோங்க. குருவினா, சிறுவினா, சிந்தனை வினா இந்த மூணுமே பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஒன், பண்பு, அன்பு ஆகியவற்றை பற்றி கலித்தொகை கூறுவன யாவை? பேஜ் நம்பர் 96 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 96 பாடலின் பொருள் ரைட்டிங் கீழே இருக்கிற பேரால செகண்ட் லைன்லேருந்து நோட் பண்ணிக்கோங்க. பண்பு எனப்படுவது சான்றோர் காட்டிய வழியில். அதிலிருந்து மூணாவது லைனில் பாருங்கள். உறவினர்களோடு வெறுப்பின்றி வாழுதல். இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. குருவினால ஃபர்ஸ்ட் கொஷினுக்கான ஆன்சர். அடுத்து செகண்ட் கொஷின் பாருங்கள். மறைபொறை என்பதற்குரிய கலித்தொகை கூறும் விளக்கம் யாது? பேஜ் நம்பர் 96 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 96 பாருங்கள். பாடலின் பொருள் ரைட்டிங் கீழே இருக்கிற பேரால ஆறாவது லைனிலிருந்து நோட் பண்ணிக்கோங்க. நீதிமுறை எனப்படுவது குற்றம் செய்தவருக்குரிய தண்டனை வழங்குதல். அதிலிருந்து ஏழாவது லைனில் பாருங்கள். இகழ்வாரையும் பொறுத்தல். இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது குருவினால செகண்ட் கொஷினுக்கான ஆன்சர். அடுத்தது சிறுவினா பாருங்கள். நமக்கு இருக்க வேண்டிய பண்பு நலன்களாக நல்லந்துவாணர் கூறும் விளக்கங்களை தொகுத்து எழுதுக. பேஜ் நம்பர் 96 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 96 பாருங்கள். அதில் பாடலின் பொருள்ன்ற ஹெட்டிங் கீழே இருக்கிற பேரா ஃபுல்லாக நோட் பண்ணிக்கோங்க. இல்வாழ்வு என்பது வறியவர்களுக்கு உதவி செய்தல். அதிலிருந்து பண்புலன்களை பின்பற்றி வாழ வேண்டும். இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது வந்துட்டு சிறுவினால ஃபர்ஸ்ட் கொஷினுக்கான ஆன்சர். அடுத்தது சிந்தனை வினா. வாழ்வில் கடைபிடிக்க வேண்டிய பண்பு நலன்களாக நீங்கள் கருதுவன யாவை? சிந்தனை வினாக்கான ஆன்சர் பார்ப்போம். சிந்தனை வினாக்கான ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. பெற்றோர், ஆசிரியர், வயதில் மூத்தவர் ஆகியவரிடம் பணிவுடன் நடந்து கொள்ள வேண்டும். இதிலிருந்து அறச்செயல் செய்து தெய்வம் தொழுந்திட வேண்டும். இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பேஜ் நம்பர் 98 உரைநடை பார்க்க போகிறோம். நாட்டுப்புற கைவினை கலைகள் இந்த லெசனுடைய 2 மார்க் பார்ப்போம்.
பேஜ் நம்பர் 103 எடுத்துக்கோங்க. இந்த லெசனுடைய குருவினா, சிறுவினா, நெடுவினா, சிந்தனை வினா இந்த நாளையும் இந்த வீடியோவில் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கொஷின், எவற்றையெல்லாம் கைவினைகள் என கூறுகின்றோம்? பேஜ் நம்பர் 102 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 102 பாருங்கள். அதில் தெரிந்து தெளிவோம் அந்த பாக்ஸ் பக்கத்தில் இருக்கிற பேரா பாருங்கள். மலர்விழி அந்த ஹெட்டிங் கூட இருக்கிற பேரா நோட் பண்ணிக்கோங்க. அதில் அஞ்சாவது லைன்லேருந்து பாருங்கள். பொறுப்பாளர் இவை மட்டுமல்ல, அதை அடிச்சுட்டு பானை செய்தல், மூங்கில் பிரம்பு, பனையோலை ஆகியவற்றால் செய்யப்படும். அதிலிருந்து நோட் பண்ணிக்கோங்க. அந்த பேரால் 13வது லைனில் பாருங்கள். பல வகையான கைவினைகள் என கூறுகின்றோம். இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது வந்துட்டு குருவினால் ஃபர்ஸ்ட் கொஷினுக்கான ஆன்சர். அடுத்தது செகண்ட் கொஷின் பாருங்கள். மண்பாண்டம் சுடுமண் சிற்பம் ஒப்பிடுக. பேஜ் நம்பர் 99 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 99ல் லாஸ்ட் பேரா பாருங்கள். சாலனம் அடடா எவ்வளவு சிற்பங்கள், அந்த ஹெட்டிங் கீழே இருக்கிற பேரா பாருங்கள். அதில் அமுதன் கூறுகிறார். அதில் ஃபஸ்ட் லைன்லேருந்து நோட் பண்ணிக்கோங்க. மனித உருவங்கள் மட்டுமல்லாமல் விலங்குகள், பறவைகள், பொம்மைகள், அலங்கார வடிவங்கள், பல வகைகளான சிற்பங்கள் உள்ளன. இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. அடுத்தது செகண்ட் பாயிண்ட் பாருங்கள். அதில் பொருளாளர், அதில் மண்பாண்டங்களை போன்றே களிமண்களால் செய்யப்பட்டு, அதிலிருந்து ஃபஸ்ட் ரெண்டு லைன் மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. சூளையில் சுட்டு எடுக்கப்படுபவை சுடுமண் சிற்பங்கள் ஆகும். இது வரைக்கும் இது வந்துட்டு குருவினால் செகண்ட் கொஷினுக்கான ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது தேர்ட் கொஷின் பாருங்கள். பனையோலையால் உருவாக்கப்படும் பொருள்கள் யாவை? பேஜ் நம்பர் 101 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 101 பாருங்கள். அதில் பொருளாளர் அந்த ஹெட்டிங் கீழே இருக்கிற பேரால பாருங்கள். ஆறாவது லைன்லேருந்து நோட் பண்ணிக்கோங்க. அது மட்டுமின்றி குழந்தைகளுக்கான கிளுகிளுப்பை, அதிலிருந்து ஒன்பதாவது லைனில் பாருங்கள். ஓலைப்பாய் எல்லாம் கருதுகின்றன. இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இருக்கின்றன இது வரைக்கும். இது குருவினால தேர்ட் கொஷினுக்கான ஆன்சர். அடுத்தது பாருங்கள் சிறுவினா ஃபர்ஸ்ட் கொஷின், பிரம்பினால் பொருள்கள் செய்யும் முறையை கூறுக. பிரம்பினால் பொருள்கள் செய்யும் முறையை கூறுக. பேஜ் நம்பர் 102 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 102 பாருங்கள். அதில் செகண்ட் பேராலிருந்து நோட் பண்ணிக்கோங்க. பொருளாளர் என்ற ஹெட்டிங் கீழே இருக்கிற பேரால முதலில் பிரம்பினை நெருப்பில் காட்டி சூடுபடுத்தப்படுகிறது. சூடுபடுத்துவோம் நீங்கள் கொடுத்துருக்காங்க, சூடுபடுத்தப்படுகிறதுன்னு நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது சூடான பிரம்பை நட்டு வைத்திருக்கும் இரண்டு கடப்பாறைகளுக்கு இடையே செலுத்தி வளப்போம் நெருக்கு வளப்பர்னு நோட் பண்ணிக்கோங்க. அதிலிருந்து அந்த பெயரால் ஏழாவது லைனில் பாருங்கள், அமர்வதும் படுப்பதும் உடல் நலத்திற்கு நல்லது. இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது சிறுவினால் ஃபர்ஸ்ட் கொஷினுக்கான ஆன்சர். அடுத்தது செகண்ட் கொஷின் பாருங்கள். மூங்கிலால் செய்யப்படும் பொருட்கள் குறித்து எழுதுக. பேஜ் நம்பர் 100 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 100ல் பாருங்கள். இந்த படத்துக்கு மேலே இருக்கிற ஹெட்டிங் பொறுப்பாளர், அந்த ஹெட்டிங்லேருந்து நோட் பண்ணிக்கோங்க. மூங்கிலை கொண்டு பல வகையான கைவினை பொருட்கள் செய்யப்படுகின்றன. அதிலிருந்து இது ஃபுல்லாக இந்த பேரா ஃபுல்லாக நோட் பண்ணிக்கோங்க. எடுத்து செல்லும் பாடை வரை மூங்கிலால் செய்யப்படுகின்றன. இது வந்துட்டு குருவினால் செகண்ட் கொஷினுக்கான ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது நெடுவினா. தமிழக கைவினை கலைகளை பற்றிய செய்திகளை தொகுத்து எழுதுக. பேஜ் நம்பர் 98 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 98ல் பாருங்கள். அதில் பொறுப்பாளர்ன்ற ஹெட்டிங் கீழே இருக்கிற பேரா பாருங்கள். ஆமாம், மண்பாண்டக்கலை மிகவும் பழமையான கைவினை கலைகளுள் ஒன்று. அதிலிருந்து ஃபஸ்ட் ரெண்டு லைனில் பாருங்கள், மண்பாண்ட கலை இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது ஃபஸ்ட் பாயிண்ட்டு. அடுத்தது பேஜ் நம்பர் 99 எடுத்துக்கோங்க. இதில் பாருங்கள், அங்கிருக்கும் உதவியாளர் சக்கரத்தை பயன்படுத்தி மண்பானை செய்து காட்டுகிறார். அந்த ஹெட்டிங் கீழே இருக்கிற செகண்ட் பேரால பாருங்கள், மண்பாண்டங்களில் சமையல்தான் உணவு நல்ல சுவையுடன் இருக்கும். அதிலிருந்து ஃபஸ்ட்டு 3 லைன் மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. இது நெடுவினால ஃபஸ்ட் கொஷினுக்கான ஆன்சர். செகண்ட் பாயிண்ட்டு. அடுத்தது அதே பேஜில் பாருங்கள், கீழே பேராலிருந்து நோட் பண்ணிக்கோங்க. மனித உருவங்கள் மட்டுமல்லாமல் விலங்குகள், பறவைகள், பொம்மைகள், அதிலிருந்து பல வகையான சிற்பங்களும் உள்ளன. இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது தேர்ட் பாயிண்ட்டு. அடுத்தது பேஜ் நம்பர் 100 எடுத்துக்கோங்க. அதில் இந்த படத்துக்கு கீழே இருக்கிற பேரால லாஸ்ட் 3 லைன் மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. பிறந்த குழந்தைக்கு விளையாட்டு பொருட்கள் முதல் இறந்தவர் வரை எடுத்து செல்லும் பாடை வரை மூங்கிலால் செய்யப்படுகின்றன. இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது நாலாவது பாயிண்ட்டு. அடுத்து பேஜ் நம்பர் 101 எடுத்துக்கோங்க. நோட் பண்ணிக்கோங்க. ஓலைச்சுவடிகளை தயாரிக்க பனையோலை பயன்பட்டது.
இது அஞ்சாவது பாயிண்ட்டு. அடுத்தது பேஜ் நம்பர் 102 எடுத்துக்கோங்க. அதில் அடுத்து பிரம்புக்கலை அரங்கிற்கு செல்கின்றனர். அந்த ஹெட்டிங் கீழே இருக்கிற பேரால பாருங்கள். பிரம்பினால் செய்யப்பட்ட பல வகையான பொருட்கள் இங்கே உள்ளன. அதிலிருந்து இந்த பேரா ஃபுல்லாக நோட் பண்ணிக்கோங்க. வெற்றிலை பெட்டி என பல வகை வகை வகையான பொருட்கள் பிரமிலேயே உள்ளன. இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது ஆறாவது பாயிண்ட்டு. அடுத்தது அதே பேஜில் பாருங்கள், மூணாவது பேரால் ஃபஸ்ட் லைன்லேருந்து இந்த பேரால் ஆறாவது லைன்லேருந்து நோட் பண்ணிக்கோங்க. பிரம்பு மிகவும் குளிர்ச்சியானது. அதிலிருந்து குளிர்ச்சியானது, எனவே அதில் அமர்வதும் படுப்பதும் உடல் நலத்திற்கு நல்லது. இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது ஏழாவது பாயிண்ட்டு. இது நெடுவினால் ஃபஸ்ட் கொஷினுக்கான ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. பேஜ் நம்பர் 98, 99, 100, 101, 102 இந்த 5 பேஜ்லையுமே இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்கள், சிந்தனை வினா. கைவினை கலைகளுக்கும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பிற்கும் இடையே உள்ள தொடர்பு குறித்து எழுதுக. சிந்தனை வினாக்கான ஆன்சர் பார்ப்போம். சிந்தனை வினாக்கான ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. சுற்றுச்சூழலை மாசுபடாமல் பாதுகாக்கும் ஒன்றாய் தமிழர்களின் பழமையான கலையான கைவினைகளில் விளங்குகின்றன. இதிலிருந்து இவையே போன்ற கைவினைப் பொருட்கள் தயாரிப்பதற்கு சுற்றுச்சூழலுக்கு கேடு தரும் ரசாயன பொருட்கள் தேவையில்லை. இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது சிந்தனை வினாக்கான கொஷின் அண்ட் ஆன்சர். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இதோட இந்த லெசனுடைய குருவினா, சிறுவினா, நெடுவினா, சிந்தனை வினா இந்த நாளையுமே நம்ம பார்த்துட்டோம். அடுத்த லெசன் பார்ப்போம். இப்போ நம்ம பார்க்க போகிறது தமிழர் இசைக்கருவிகள் துணைப்பாடம். இந்த துணைப்பாடத்தோட கொஷின் அண்ட் ஆன்சர் பார்ப்போம். பேஜ் நம்பர் 109 எடுத்துக்கோங்க. மதிப்பீடு வினா பார்ப்போம். காற்று கருவிகள் குறித்து செய்திகளை தொகுத்து எழுதுக. இந்த மதிப்பீடு வினாக்கான ஆன்சர் பார்ப்போம். மதிப்பீடு வினாக்கான ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. சுழல், காடுகளில் வளரும் மூங்கில்களில் வண்டுகள் துளைகள் இடும். இதிலிருந்து நோட் பண்ணிக்கோங்க. இதை வந்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. கொம்பு அதனுடைய பேரா. அடுத்தது சங்கு அதனுடைய பேரா. இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. திருவிழாக்களின் போது சமய சடங்குகளின் போதும் சங்கை முழங்கும் வழக்கம் உண்டு. இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க.
இதோட துணைப்பாடத்துடைய மதிப்பீடு வினாக்கள் முடிஞ்சுது. நம்ம நெக்ஸ்ட் லெசன் பார்ப்போம். இப்போ நம்ம பார்க்க போகிறது இலக்கணம், தொகைநிலை, தொகாநிலை தொடர்கள். இந்த லெசனுடைய 4 மார்க் பார்ப்போம். பேஜ் நம்பர் 114 எடுத்துக்கோங்க. சிறுவினாவோட கொஷின் அண்ட் ஆன்சர் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கொஷின், தொகை நிலை தொடர்கள் எத்தனை வகைப்படும், அவை யாவை? பேஜ் நம்பர் 110 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 110 பாருங்கள். அதில் அந்த பேஜில் மூணாவது பேரில் பாருங்கள். வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்பு தொகை, உவமைத்தொகை, உண்மைத்தொகை, அன்மொழி தொகை என 6 வகைப்படும். இது வந்துட்டு சிறுவினால ஃபர்ஸ்ட் கொஷின் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது செகண்ட் கொஷின் பாருங்கள். இரவு பகல் என்பது எவ்வகை தொடர் என விளக்குக. பேஜ் நம்பர் 112 எடுத்துக்கோங்க. இந்த பேஜ் நம்பர் 112 உம்மை தொகை என்ற ஹெட்டிங் கீழே இருக்கிற பேரா பாருங்கள். இத்தொடரில் இரவும் பகலும் தந்தையும் என விரிந்து பொருள் தருகின்றன. இதிலிருந்து இந்த பேரா ஃபுல்லாக நோட் பண்ணிக்கோங்க. தருவதை உம்மை தொகை என்பர். இது சிறுவினால செகண்ட் கொஷினுக்கான ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது தேர்ட் கொஷின் பாருங்கள். அன்மொழி தொகையை எடுத்துக்காட்டுடன் விளக்குக. பேஜ் நம்பர் 112 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 112 அன்மொழி தொகைன்ற ஹெட்டிங் கீழே இருக்கிற பேரா ஃபுல்லாக நோட் பண்ணிக்கோங்க. இத்தொடரில் பொற்றொடி, பொற்றொடி என்பது பொன்னாலான வளையல் என பொருள் தரும். இதிலிருந்து இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. அன்மொழி தொகை அல் ப்ளஸ் மொழி ப்ளஸ் தொகை எனப்படும். இது வரைக்கும் இந்த பேரா ஃபுல்லாக நோட் பண்ணிக்கோங்க. இது சிறுவினால தேர்ட் கொஷினுக்கான ஆன்சர். இதோடு இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோவில் நம்ம அஞ்சாவது இயலுடைய 2 மார்க், 4 மார்க், 5 மார்க் சிந்தனை வினா இந்த நாளையுமே இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.